ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வருகிறார். அவர் கரண்டைக்கு மேலே உடுத்திருந்து, தாடி நல்ல முறையில் வளர்த்திருந்து, அந்த அடையாளமே அதில் அப்படி வருது. தண்ணீர் சொட்ட சொட்ட ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வராங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த அந்த தோற்றத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல முறையில் ஒரு தக்வா உள்ள இஹ்லாஸ் உள்ள ஒரு மனிதர் வராரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வார மனிதருடைய உள்ளத்திலே என்ன செய்கிறது, மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடையாளப்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் அங்கே வந்து அதாவது அதுக்காக வேண்டி கரண்டிகள் உடுத்துட்டு வாரன்ட்டுலாம் பெருமைக்கு அர்த்தம் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பற்றி ஒரு செய்தி நினைக்கிறாங்க. ஆனால் வெளித்தோற்றத்தில் யாருமே எந்த முடிவும் என்ன செய்யலாது, எடுக்கலாது. வெளித்தோற்றத்தில் எதுவுமே என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. ஆனால் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அது நம்ம பார்க்குற நேரத்தில் எந்த விதமான அடையாளம் இல்லை. ஆனால் ஆய்வில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்வில் ரசூலுல்லாஹ்வுக்கு தோன்றுறது என்ன, இவர் பெருமைக்கு. ரசூலுல்லாஹ்கிட்ட வந்தார், எதுவும் பேசலை. யா முஹம்மத் யஅதில், முஹம்மதே நேர்மையாக நடந்துகோங்க. என்ன சொன்ன, இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், யஅதில் நேர்மையாக நடந்துகோங்கன்ட்டு அவர் போயிட்டார். ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ல வேண்டிய அட்வைஸை சொல்லிட்டு அவர் போயிட்டார். ரசூலுல்லாஹ் கேட்டா, இல்லம் அதில் ஃபமைய அதில், நான் நேர்மையாக நடக்காது விட்டால் இங்கே யார் நேர்மையாக நடப்பார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. நான் நேர்மையாக நடக்கலைன்னா வேற யார் தான் இப்போ நேர்மையாக நடக்கிறதுக்குன்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. ஆனால் அவர் அதெல்லாம் கேட்குற லெவலில் இருக்கல. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மனிதரை கொல்லுகின்றவர் யாருன்னு கேட்டாங்க ரசூல். இந்த மாதிரி பேசுற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோவினை செய்த இந்த மனிதரை கொல்கின்றவர் யாருன்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்படின்னு அவர் முஸ்லீம் ஆகிறார், அவர் முஸ்லீம் ஆகிறாரு என்ன. ஆனால் ரசூலுல்லாஹ் அவரை கொல்லணும்னு சொன்னாங்க. அப்போ ஒரு நபித்தோழர் போறாரு, அவர் சுஜூதில் இருக்கிறார், பள்ளியில சுஜூதில் இருக்கிறார். பாருங்க, பள்ளியில அவர் சுஜூதில் இருக்கிறார். திரும்பி வந்துட்டார். ஒரு தொழுகையாலே எப்படி கொல்றது அப்படின்ட்டு திரும்பி வந்துட்டார். அடுத்த அலி ரலியல்லாஹு போறாங்க, ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹு அனுப்புறாங்க. அவர் தொழுகையில இல்லை, அவர் போயிட்டார். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவரை கொன்றிருந்தால் அதான் இந்த சமுதாயத்தில் வர கடைசி ஃபித்னான்னாங்க. இவரை கொன்றிருந்தால் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய கடைசி ஃபித்னா இதுதான். இதோடு இந்த சமுதாயத்தில் எந்த ஃபித்னாவும் என்ன, கவாரிஜ் ஃபித்னாவும் இல்லை, சஃபீன் ஃபித்னாவும் இல்லை, ஜமல் யுத்தமும் இல்லை, ஒரு யுத்தமும் இல்லை, எல்லாமே என்ன செஞ்சிருக்கும், இதுதான் முடிவாக இருந்திருக்கும். இவரால தான் ஒரு சமுதாயம் வெளியாக, இவருடைய வழித்தோன்றலில், அதாவது இவருடைய வழிமுறையை பின்பற்றி ஒரு சமுதாயம் உருவாகுவார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்னா, தஹ்தகிரூன சலாத்தக்கும் அசலாத்தியும் வசியாமக்கும் அசியாமிஹிம், உங்களது தொழுகையோடு அவர்களது தொழுகையை நீங்கள் ஒப்பிட்டு நாங்கள்லாம் என்ன தொழுகிறோன்னு சொல்லிக் கொள்வீர்கள் என்று சஹாபாக்கள் சஹாபாக்களுக்கு பார்த்து சொல்றாங்க. உங்களது நோம்போடு அவர்களது நோன்பை ஒப்பிட்டு நாங்கள்லாம் என்ன நோன்பு வச்சுக்கிறோம் நீங்க என்ன செய்வீங்க, சொல்லிக் கொள்வீர்கள். யக்ரஊனல் குர்ஆன வலா யுஜாவிசு அன் தராகிஹிம், குர்ஆனை அவர்கள் ஓதுவார்கள், தொண்டை குழி என்ன செய்யாது, தாண்டாது. யகூலூன மின் கௌலி ஹைரில் பரியா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிறந்த மனிதர்களுடைய வார்த்தை அவர்கள் என்ன செய்வார்கள், பேசுவார்கள். சுஃபஹா உல் அஹ்லாம் வ ஹுததா உல் அஸ்னான், இளம் வயதுடையவர்களாக இருப்பார்கள், சிந்தனையில மடையர்களாக இருப்பார்கள். யுகாத்திலூன அஹ்லல் இஸ்லாம் வ யதஊன அஹ்லல் அவ்தான், சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள், முஸ்லிம்களோடு யுத்தம் செய்வார்கள். சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள், முஸ்லிம்களோடு யுத்தம் செய்வார்கள். உண்மையிலேயே இந்த உஜுப் என்றது ஒரு மனிதனுக்கு வந்துச்சுன்னா, சுய திருப்தி வந்துச்சுன்னா, முதலாவது அவன் மோசமானவங்களா பார்க்கறது முஸ்லிம்களை தான். முதலாவது மோசமானவனா பார்க்கறது யாரை தெரியுமா? பக்கத்துள்ள சகோதரனை, முன்னு வீட்டில் உள்ள அண்டை வீட்டார, எல்லாரும் கெட்டு போயிட்டான், காபிர் இவனை விட நல்ல அப்படி என்ற பார்வை அவனுக்கு நிறைய என்ன செய்யும், தோன்றும். ஏன்னா அவன் சிறந்தவன் என்ற ஒரு சிந்தனை அவனுக்கு உருவாகும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால ஹலக்கன் நாசு ஃபஹுவ அஹ்லகுஹும். மக்கள் அழிந்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னால் மக்களிலேயே மிகவும் அழிந்து போனவர் அந்த சொன்னவர் தான் நாங்கள் சொல்லாங்க. மக்கள் அழிஞ்சிட்டாங்க, நாசமா போயிட்டாங்கன்னு யாராவது சொன்னா சொல்றவன் தான் இருக்கிறதுலே மோசமானவன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? பதிலுக்கு பதில் சொன்னாங்களா ரசூலுல்லாஹ்? இல்ல, இது ஒரு மோசமான கெட்ட உணர்வுடைய விளைவு. அது மோசமான கெட்ட உணர்வுடைய விளைவுன்னு அர்த்தம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேர்மையா நடங்க என்று சொல்லிட்டு மிச்சம் விவாதமும் செய்யல, போயிட்டாரு. மிச்சம் விவாதமும் செய்யல. மக்களெல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு என்ன செய்யும், அவருக்கு வரும். இதுக்கு பேர் உஜுப். இதுக்கு பேர் என்ன? உஜுப், ஒரு சுய திருப்தி என்றது. அப்ப பெருமை, அகங்காரம், அதுக்கு அடுத்த அட்டம் தற்பெருமை என்று சொன்னால் அதையும் தாண்டி உள்ள ஒரு உணர்வு என்று தான் அதை சொல்ல வேண்டும், சுய திருப்தி. இந்த சுய திருப்தி செயற்பாடுகள்ல பல பொழுதுகள்ல விளங்காது. தக்வா என்ற ஆடை அது அணிந்திருக்கும், இறையச்சம் என்ற உணர்வை அது போர்வையாக என்ன செஞ்சிருக்கும், போட்டிருக்கும். ஆனா நமக்கு தெரியாத உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு kibr இருக்கும் என்று, அப்படிப்பட்ட ஒரு ujub இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னா சின்ன குற்றத்துக்கு பெரிய தண்டனை இருக்கும். சின்ன குற்றத்துக்கு பெரிய தண்டனை இருக்கும். சஹீஹ் புகார்ல வருது. ஒரு மனிதர் நடந்து வருகிறார், ட்ரெஸ்ஸை இழுத்து கொண்டு நடந்து வருகிறார். அவருடைய ஆடை அவரை வந்து என்ன செய்யுது, அஜாபுக்குள்ளாக்குது. இதே வார்த்தை உஜுப், ஒரு திருப்திக்குள்ள அவருக்கு உள்ளாக்குது. அந்த மாதிரி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஹுசிஃப பிஹி, அவர் பூமிக்குள் உள்வாங்கப்படுவார். அவர் பூமிக்குள் என்ன செய்தார், உள்வாங்கப்பட்டார். அந்த மாதிரி ஒரு மனிதர் நடந்து வந்தாரு, பூமிக்குள்ள உள்வாங்கப்பட்ட, பூமி விழுங்கிச்சு, அவரை ஒரு பூகம்பம் மாதிரி வந்து விழுங்கிச்சு. மறுமை நாள் வரைக்கும் அவர் பூமிக்குள் உள்வாங்கப்பட்டு கொண்டிருப்பார்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹ் புகார்ல வருது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மட்டும்தான் பிரச்சனை. ரசூலுல்லாஹ் அதில் காரணமாக சொன்னது என்ன தெரியுமா? அவர் ட்ரெஸ்ஸோட வாராரு, அந்த ட்ரெஸ் அவருக்கு அஜாப், ஒரு பெரிய ஒரு திருப்தியை ஏற்படுத்தி ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்தியது. அதன் மூலம் அவர் உள்வாங்கப்பட்டார்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் உஜுப் என்ற பாவத்துடைய ஹுதூரத்தை, அதனுடைய என்ன, அதாவது அந்த ஆபத்தை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் இதுதான் தண்டனையாக என்ன செய்யும் இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சின்ன வேடுதான், தண்டனைகள் பெரிதாக இருக்கும். இப்போ இன்றைக்கு நம்ம உலகத்தில் செய்கிற பாவத்தை, இப்லீஸ் செஞ்ச பாவத்தையும் எடுத்து பாருங்க. எது பெரிய பாவம்? இப்லீஸ் வந்து ஆத் அல்லாஹ்வோடு பேசுகிற நேரத்தில் ஒரு பாவம் செஞ்சான். என்ன செஞ்சான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட பே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் தஆலா சுஜூத் செய்ய சொன்னான்.
இப்லீஸ் வந்து உனக்கு நான் சுஜூத் செய்ய மாட்டேன்னு சொல்லலை, உன்னைய நான் வணங்க மாட்டேன்னு சொல்லலை, உன் வார்த்தை என்னது உன் வார்த்தைகளுக்கு முழுமையாக கட்டுப்பட மாட்டேன்றெல்லாம் சொல்லலை. இந்த ஆளுக்கு நான் ஏன் சுஜூத் செய்யணும் அப்படின்னு தான் கேட்டார். அவரை களிமண்ணால படைச்சிக்கிறாய், என்னைய வந்து என்ன நெருப்பால படைச்சிக்கிறாய், நான் ஏன் நீ களிமண்ணால படைத்தொத்தனுக்கு சுஜூது செய்ய வேண்டும் அப்படி என்று தான் இப்லீஸ் கேட்டான். அல்லாஹு தாலா சபிச்சான். மலக்குமார்களோடு வைத்திருந்த ஒருவரை அல்லாஹு தாலா சபித்து, சபித்தது மாத்திரம் இல்லாமல் கடைசியில ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் பாவம் செஞ்ச பின்னால அத்தனை பேரை இந்த உலகத்துக்கு தூக்கி எறிஞ்சான்னு பார்க்கிறோம். இந்த பாவத்தோடு நம்ம செய்யற பாவங்கள் எல்லாம் ஒப்பிட்டோம்னு சொன்னா இப்லீஸ் செஞ்ச பாவம் சின்னதாயிரும். இப்லீஸ் செஞ்ச பாவம் சின்னதாயிரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச பாவத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு மரத்தை நெருங்கினது. இன்றைக்கு ஃபுல்லா அந்த மரத்தை தான் நெருங்கிட்டீங்க. அவ்வளோ பாவம், அவ்வளோ ஹராம் செஞ்சு கட்டிக்கிறாங்க நிறைய மக்கள். அந்த தண்டனை அல்லாஹ் என்ன செய்யல, கொடுக்கவில்லை. ஆனால் சில இடங்களில் செய்பவரை பொறுத்தும் அவருடைய எண்ணங்களை பொறுத்தும் அவருடைய சூழலை பொறுத்தும் தண்டனைகள் அதிகமாக என்ன செய்யும் இருக்கும். படித்தவர்களுக்கு, மார்க்கத்தை புரிந்தவர்களுக்கு, விளங்கியவர்களுக்கு அல்லாஹ் தண்டனை அவசரப்படுத்துவான். அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அவசரப்படுத்துவான். அறியாமல் விளங்காமல் நிறைய செய்து கொண்டிருப்பவர்கள் அல்லாஹ் தாலா தண்டனை என்ன செய்வான், லேசாக்குவான் அல்லது என்னது லேட்டாக்குவான். இப்படி நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் நாம உள்நோக்கினோம் என்று சொன்னால் இப்லீஸ் அல்லாஹு தாலா அவனுடைய அஜாபி, நான் படைக்கப்பட்ட அந்த அதாவது அந்த அந்த மூலப்பொருளை நினைச்சு இப்லீஸ் என்ன செய்கிறான், பெருமை அடிக்கிறான். அல்லாஹு தாலா அதுலேருந்து என்ன செய்கிறான், வெளியேற்றத்தை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக பிரதானமான ஒரு பகுதி ஆரம்பமாக நாங்கள் மிக ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், ujub. ujub என்றது என்னன்னா பெருமை. அதுக்கு அடுத்ததாக தற்பெருமை. தற்பெருமை அடிக்கிறது கூட நிறைய வாயால வெளிப்படும் அந்த பெருமை உணர்வுகள். ujub என்றது ஒரு சுய திருப்தி, அது மௌனமானது. யக்துலு சாஹிபஹு, அது இருக்கக்கூடியவரை அதே கொன்று, அது இருக்கக்கூடியவரை அதே அழிச்சு சாகடிச்சிடும். ஏன்னா அவருக்கே தெரியாது. ஆனால் அவரை வந்து அது என்ன செய்யும், ஒரு பெருமிதமான இடத்துல வச்சிருக்கும். அட்வைஸ் ஏறாது, உபதேசம் பண்ணி பாருங்க எடுபடாது, உபதேசம் பண்ணி பாருங்க எடுபடாது. நல்லவர்களுடைய அந்த உபதேசங்கள் மனதுக்குள்ள போய் பதியாது, எதுவுமே நடக்காது. ஏண்டா அது வந்து உள்ளத்துல ஏறிக்கும். தற்பெருமை சில பொழுது விளங்கும், பெருமை சில பொழுது விளங்கும், இஜாப் விளங்காது. அதை வந்து அழகான ஒரு முறையில் உணர்த்துற இந்த ஃபுதைல் இப்னு ஐயாதும் சுஃபியான் அஸ்ஸௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்துக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் உலகப்பற்றின்மைக்கு முன்னுதாரணம் சொல்லப்படக்கூடிய அறிஞர்கள். உலகப்பற்றின்மைக்கு முன்னுதாரணம் சொல்லப்படக்கூடிய ரெண்டு அறிஞர்கள் தான் இது ஃபுதைல் இப்னு ஐயால், சுஃபியான் அஸ்ஸௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் ரஹிமஹுல்லா. இவங்க ஒரு மஜ்லிஸ்ல இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உபதேசம் பண்ணிக்கிறாங்க, உள்ளத்தை தக்குவாவை ஊட்டுவதற்காக உபதேசம் பண்ணிக்கிறாங்க, குறை நிறைகளை பேசிக்கொள்றாங்க. பேசிட்டு ஒரு பரக்கத்தான ஒரு உணர்வோட, நல்ல அழகான ஒரு ஈமானி உணர்வோடு அந்த மஜ்லிஸை விட்டு எழும்புறாங்க. எழும்புற நேரத்தில் சுஃபியான் தௌரி சொல்றாரு, இன்னி அர்ஜுல்லாஹ் ஐயகூன ஹாதல் மஜ்லிஸ் முபாரக்கன், நான் அல்லாஹ்விட்ட ஆசை வைக்கிறேன் இந்த மஜ்லிஸ் வந்து என்ன ஒரு பரக்கத்து பொருந்திய ஒரு மஜ்லிஸாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் ஆசை வைக்கிறேன். யார் சொல்றாரு?
சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றார். அவர் ஃபுதைல் இப்னு இயாத் சொன்னார், வ இன்னி அகாஃபுல்லாஹ யகூன ஹாதல் மஜ்லிஸ் இந்தல்லாஹி மஅசியத்தன், அல்லாஹ்விடத்திலே இந்த மஜ்லிஸ் வந்து ஒரு பாவமாக இருந்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் என்றார். நான் உட்கார்ந்து இந்த மஜ்லிஸ் வந்து பாவமான ஒரு மஜ்லிஸாக, கெட்ட ஒரு மஜ்லிஸாக அமைந்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் நான். இதுதான் அங்கே டிஃப்ரெண்ட். கெட்ட என்றதுக்கு எதுவுமே நடக்கலைங்க, மோசமான எதுவுமே நடக்கலை. அப்புறம் விளங்கப்படுத்துறார் அவர், இல்லை அதுக்கு காரணம் சொல்றாரு, நீங்க என்னோடு பேச, ரெண்டு பேரும் மிக முக்கியமான அறிஞர்கள், நீங்க என்னோடு பேசுற நேரத்தில் நான் ஃபுதைலோடு பேசுகிறேன் என்பதனால இருக்கிற வார்த்தைகளில் அழகான வார்த்தையை செலக்ட் பண்ணி, இருக்கிற தகவல்களில் மிக சிறந்த தகவல்களை செலக்ட் பண்ணி என்னோட பேச நினைச்சீங்களா இல்லையா? நான் உங்களோடு பேசுவதில் இருக்கிற வார்த்தைகள் அழகான வார்த்தையை செலக்ட் பண்ணி, இருக்கிறதுலேயே மிக முக்கியமான தகவலை செலக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைச்சேனா இல்லையா? இந்த உணர்வே ரெண்டு பேர்கிட்ட எதை ஏற்படுத்தி ஒரு விதமான ஒரு திருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் மூலம் இந்த மஜ்லிஸ் அல்லாஹ்விடத்தில் ஒரு கெட்ட மஜ்லிஸாக இருந்து விடுமோன்னு நான் பயப்படுகிறேன். நான் இதுதான் ujub. அதை அவர் புரிஞ்சிருந்தார். அதை என்ன செஞ்சார்? அவர் புரிந்திருந்தார். அதனால தான் அதை என்ன செய்கிறாரு, அதை சொல்கிறார். ஆனால் இது நிறைய பேர் சந்த நிறைய சந்தர்ப்பத்தில் இது விளங்காது. நிறைய சந்தர்ப்பத்தில் நம்மகிட்ட அது இருக்குதா இல்லையான்னு விளங்காது. நல்லவர்களை அழிக்கக்கூடிய ஒரு விதமான பெருமை என்றால் இந்த சுய திருப்தி என்ற உஜுபு தான். நல்லவர்களுக்கு விளங்காது, நல்லவர்களுக்கு அது என்ன செய்யாது, விளங்காது. சில நேரத்தில் எங்களை மிகச்சி இல்லைன்னா ரசூலாங்கள்ட்ட வந்து ஏ அதில் நீ நேர்மையாக நடந்து கொண்டு சொன்னவர் எப்படி சொன்னார்? அவ்வளோ சஹாபாக்கள்லாம் இருக்கிற டைமில் ரசூலாங்களை ஏற்றுக்கொண்டவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டவர், சஹாபி சஹாபியா இருக்கிற நேரத்தில் ரசூலாங்கிட்ட வந்து நேர்மையாக நடந்துக்கோங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போறாருன்னா அவர் வந்து உபதேசம் பண்றதா நினைக்கிறார். யாருக்கு? ரசூலாங்களுக்கு. ரசூலாங்க திருந்து என்னது, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கெட்டு போயிட்டாங்கன்னா கடைசியில் அது பெரிய பிரச்சனையா இருக்கும், அவரை திருத்திக் கொள்வோம் அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்கிறான்னா அவனோட உள்ளத்துல எப்படிப்பட்ட ஒரு உஜுப் சுய திருப்தி இருக்கணும். ஆனால் அது அவனுக்கு விளங்கலை, அவருக்கு என்ன செய்யலை, விளங்கல. அதனால தான் மற்ற எல்லாவற்றை விட உணர்த்தினாலும் உணரப்படாத ஒரு உணர்வுக்கு இது என்ன செய்யும், உண்டாக்கிறோம் இந்த ujub என்றது. தற்பெருமையுடைய வடிவம் அது. மற்றவைகளெல்லாம் பெருமை என்கின்ற அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடும். அது சில நேரங்களில் எங்களுக்கு தெரியாம மிகச்சிரும், எங்களுக்கு தெரியாம மிகச்சிரும். நம்மளோட சில வேளைகளில் நமக்கு அந்த உஜுபே இருக்காது, நமக்கு அந்த ujub என்ன செய்யாது, இருக்காது. நமது சூழல் அந்த சுய திருப்தியை ஏற்படுத்தும், நாம் பழகின்ற மக்கள் அந்த சுய திருப்தியை ஏற்படுத்தும். ஏன் வந்து பல இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து, அதாவது தல்பீஸ் இப்லீஸ் இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹுடைய புத்தகம் இன்றைக்கு சைத்தானுடைய குழப்பங்கள், அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு அறிஞர் எங்க அவர் நண்பர்களாக இருக்கணும்டா அவரையோட படித்த நிறைய மக்களை நண்பர்களாக வச்சுக்கணும். என்ன காரணம்? அப்பதான் தண்டை குறை விளங்கும். தண்டை குறை என்ன விளங்கும். ஆனால் எல்லாருக்கும் என்ன விருப்பம் தெரியுமா? நம்மை விட கொஞ்சம் கீழே உள்ளவனை வச்சுக்கிட்டா தான் கட்டுப்படுவான், எங்களை விட கொஞ்சம் கீழே உள்ளவனை வச்சுக்கிட்டா தான் சொன்னா கேட்பான், மேலே உள்ளவனை வச்சா அறப்படிப்பான் அப்படி சொல்லி விளக்கிறது. எப்படி மேலே உள்ளவனை வச்சுக்கிட்டா நீங்க பாருங்க, தனக்கு சூழ அட்வைஸ் பண்ணக்கூடியவர்களை இழந்தவர்களெல்லாம் எந்த நிலைமைக்கு போய்ப்பாங்க?
அவர்கள் இருந்தால் என்ன செய்வாங்கன்னா குறைய சுட்டி காட்டும், கொஞ்சம் தாறுமாறா சுட்டி காட்டுற நாலு பேர் இருப்பான். ஆனால் அதில் நாற்பது பேர் நல்ல முறையில் சுட்டி காட்டுறவங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இருந்தால் நான் அதை களைஞ்சு கொள்ள வாய்ப்பு இருக்குது, அதை எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, அந்த தவறை என்ன நான் வந்து நீக்கிக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னு வைங்களேன், இப்போ என்னைய சூழ படிக்காத விளங்காதவர்களே உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னா நான் என்ன நினைக்க ஆரம்பிப்போம், நமக்கு விளங்கினதான் விளக்கம், நான் நினைச்சதான் சரி என்ற உணர்வு ஏற்படும். எல்லோருக்கும் இது வாழ்க்கையில் என்ன செய்யும், ஏற்படும். எனவே ujub என்பது ஒரு பயங்கரமான விளைவை ஏற்படுத்தும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை, அதாவது அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் இருந்தது, நல்ல வேகமாக ஓடக்கூடிய ஒட்டகம், இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த நேரத்தில் ஒரு கிராம புறவாசி வந்து உங்களோட ஒட்டகத்துக்கு என் ஒட்டகத்துக்கும் ஒரு ஓட்டம் வைப்பமான்னு கேட்டார். ஒரு ஓட்டம் வெப்பமான்னு கேட்டாங்க. ஒரு ஓட்ட போட்டி நடக்குது. அந்த நேரத்தில் பார்த்து ரசூலாங்களோட ஓட்டம் தோல்வி அடைஞ்சிச்சு. ஓடின ஒட்டகம் ரசூலாங்களோட ஒட்டகம் என்ன செஞ்சுட்டு தோல்வி அடைஞ்சிட்டு. தோல்வி அடைஞ்ச உடனே உள்ளத்துக்குள்ள இயல்பா மனுஷனுக்கு என்ன வரும், ஆனால் இன்றைக்கு பார்த்து தோல்வி அடைஞ்சிட்டு பெரிய ஒரு ஒட்டகத்தோட தோல்வி அடைஞ்சா கூட, ஏன்னா நல்ல வீரனோட தோல்வி அடைஞ்சா கூட நல்ல பேர் கிடைச்சிரும். கிராமப்புறவாசி எங்கேயோ இருந்து வந்தால் ஒட்டகத்தை ஓட விட்டு நம்ம வே வேகமான ஒரு ஒட்டகம் என்ன செஞ்சுட்டு என்று சைத்தான் வந்து அப்படியே உணர்வை ஏற்படுத்துவான். இதோட பக்கத்தில் சஹாபாக்கள் வேற இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னா சரி, இவன் ஏதோ வந்து தவறு செஞ்சிட்டான் விளங்கிட்டா, அல்லது என்ன வேற ஏதாவது ஒரு காரணம் சொன்னா கூட போதும், என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அநியாயம் செஞ்சார் நினைச்சு சஹாபாக்கள் ஏதாவது செய்வதற்கு போதுமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்களுடைய அந்த உணர்வை பார்த்து போட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹக்குன் அலல்லாஹி, அல்லாஹ்வுடைய கடமைகளில் உண்டு, அல்லாஹ் யர்தஃபி ஷைஉம் மினல் அர்தி இல்லா வதஅஹுல்லாஹ், இந்த பூமியிலிருந்து எந்த ஒன்றும் வளர்ந்து சென்றாலும் ஒரு முறை கீழே தாழ்த்தி வைப்பது அல்லாஹ்வுடைய கடமைகள்ல உண்டு. யா நல்ல ஒசக போயிட்டிக்கிறோமா, சுஜூது நிறைய செய்யணும், கீழே உழ போறோம்னு அர்த்தம். கிட்டத்தில் என்ன அர்த்தம்? கிட்டத்தில் என்ன கீழே உழுவோம்னு அர்த்தம். எல்லா துறையில வளர்றவங்களும் அதை நினைக்கணும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற ஹக்குன் அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய கடமைகள்ல உண்டு, அல்லாஹ் தனக்கு எழுதி கொண்ட விஷயங்கள் உண்டு. அல்லாஹ் யர்தஃபி ஷைஉம் மினல் அர்த், பூமியில எந்த ஒன்று உயர்ந்தாலும் அதை ஒரு முறை தாழ்த்தி வைத்து விடுவது அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஒட்டக தோல்வி அல்லாஹ் செஞ்ச அந்த வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க ரசூலுல்லாஹ். தன் ஒட்டகத்தில் ஏற்பட்ட தோல்வி இருக்கிறதே அல்லாஹு தாலா செஞ்ச வேலை அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தார்கள் என்றதை பார்க்கிறோம். இந்த உணர்வு வரவே கூடாது. இந்த உணர்வை பொறுத்த வரைக்கும் சூழல்ல பக்கத்தில் உள்ளவர்களால் ஏற்படும் என்பதை இன்னொரு வகையில் நான் சொல்வதாக இருந்தால், இப்போ நான் இவ்வளவு நேரமும் அதனுடைய வடிவங்கள் எப்படி இருக்கும், அதனுடைய அதாவது அந்த அந்த ujub என்பது சுய திருப்தியுடைய வடிவங்கள் எப்படி இருக்கும் என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வரேன். இல்லைண்டா அதனுடைய அதாவது பாரதூரங்கள், அதனுடைய மறுமை விளைவுகள், அவைகள்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் நீங்கள் அந்த சரியாக அடையாளம் காணணும். அப்போதான் ஒவ்வொருவருக்கும் என்ன என்ன வரும், இது என்னலையும் இருக்கும், இது ஒவ்வொருவரிலையும் இருக்கும் அப்படின்றது. சரியாக பயான்களில் கூட நீங்கள் பார்க்கலாம். என்னண்டா எனக்கு இந்த பயான் இல்லைன்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பண்றவன் நான் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறது, கேட்குறவங்க நீங்கள் உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறது. அதனால தான் பயான் எடுபடுறது இல்லை. உதாரணமாக என்ன தெரியுமா, தர்மம் செய்யுங்க அப்படின்னு ஒரு பயான் போகுதுன்னு வைங்களேன், இவர் என்ன நினைக்கிறேன்டா பக்கத்தில் உள்ளவரை பார்க்கறது, கேளுங்க உங்களுக்கு தான். ஏன் இவர் செஞ்சுக்கிறார், இவர் என்ன செஞ்சுக்கிறாரு, செஞ்சுக்கிறாரு. அப்ப பக்கத்தில் உள்ளவருக்கு நினைக்கிறது. மனசளவுல சொல்லாதவங்க கூட என்ன நினைக்கிறேன்டா, அல்ஹம்துலில்லாஹ் moulavi இன்றைக்கு சொன்ன அத்தனை சிறப்பு அம்சங்களும் நம்ம செஞ்சுக்கிறோம். அது பிறகு வெளியே வந்து ஜஸாக்கல்லாஹ் ஹைர் கட்டாயம் இதை தொடர்ந்து பண்ணணும். மக்கள் நிறைய தர்மங்களில் குறைவாக்கிறோம் அப்படின்னு அவர் என்ன சொல்ல வராரு, நான் ஓகே, நான் வந்து ஓகேன்னு சொல்ல வரார். சொல்றாங்களா இல்லையா? இது தேவையா? இது இந்த விஷயம் தேவையே இல்லை. பயான்ல ஏதாவது குறை இருந்தா பேத்து சொல்ல வேண்டியதுதான். இப்படி ஒரு பிள்ளைன்னு என்ன செய்யுது, உங்களோட பயானில் என்னென்ன விஷயங்கள்ல குறை இருக்குதுன்னு அந்த ஆள் கொஞ்சம் திருந்தி வாழ்வார். பேத்து பாராட்டுறதெல்லாம் பாராட்டி விட்ட உடனேயே நமக்கு என்ன நடக்கும், இயல்புல மற்றவங்களோட உஜுபை நம்ம வளர்ப்போம். வளர்க்கவே கூடாது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாராட்டினா முகத்துல மண்ணை போடுங்கன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? பொதுவாக நல்லா பாராட்டுறவர்கள் யார்கிட்டையும் அவசரமா விமர்சிக்கிற தன்மைக்கும், நல்லா பாராட்டுகின்றவர்கள் எல்லோரிடத்திலும் அவசரமாக விமர்சிக்கின்ற தன்மை இருந்தே ஆகும். ஆனால் ரசூலுல்லாஹ் அதை விரும்பல. எப்ப எந்த இடத்துல ஒரு பாராட்டு தேவை அந்த இடத்துல மட்டும் சொன்னால் அது போதுமானது. தில்க ஆஜிலு புஷ் புஷ்ரல் முஃமின் ரசூலுல்லாஹ். அது வந்து ஒரு முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய நன்மாராயம். இதனால ஒரு பிரயோசனமும் இல்லை. அம் அதாவது அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை மயங்கி விழுந்துட்டார். அவங்களுடைய சகோதரி அம்ரு பின் ரவாஹா, அதாவது நுமான் இப்னு பஷீருடைய மனைவி, இந்த நுமான் இப்னு பஷீர் தான் இந்த செய்தியை அறிவிக்கிறாரு. அப்ப அம்ரு பின் ரவாஹா ஈக்கிறாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா மயங்கி விழுந்துட்டார். மயங்கி விழுந்தோடனே பொதுவாக தங்கச்சி தாத்தா தான் என்ன செய்வாங்க, கொஞ்சம் மனைவிக்கு அடுத்தபடியாக ஒரு இடத்துல வந்து என்ன செய்வாங்க, மிகவும் தாய்க்கு அடுத்தபடியாக மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவங்களா யார் இருப்பாங்க, தங்கச்சியும் தாத்தா இருப்பாங்க. அந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், வா ஜபலா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. வா ஜபலான மலையே விழுந்துட்டியே. ஏன்னா அவர் தளபதி, அவர் ஒரு பட தளபதி, மலையே விழுந்துட்டியே வா ஜபலான்னு பல முறை சொல்றாங்க. ஏன்னா த உணர்வுல சொல்றாங்க அவரோட சகோதரி, மலையே விழுந்துட்டியே, மலையே நீ விழுந்துட்டியேன்னு சொல்லி படை தளபதியாக இருந்தவர் மயங்கி விழுந்த டைம்ல அப்துல்லா இப்னு ரவாஹா கொஞ்ச நேரத்தில் விழிச்செலும்புறார். விழிச்செலும்பின உடனேயே தங்கச்சியை பார்த்து சொல்றாங்க, நீங்க வா ஜபலான்னு சொன்ன அந்த பாராட்டின ஒவ்வொரு நேரமும் இருக்குதே, அல்லாஹு தாலா ஒரு மலக்கை வைத்த என்னிடத்திலே கேட்டான், நீ உண்மையிலே மலைதானா, நீ உண்மையிலே மலைதானா, மலை என்ற பெயருக்கு நீ தகுதியானவனா என்ற வார்த்தை எனக்கு திருப்பி திருப்பி கேட்கப்பட்டது என்று அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வருது. மலையே என்று சொல்லப்படுற மத்தவும் பாராட்டின பாராட்டுக்கு தண்டனை அனுபவிச்சார் யாரு? அப்துல்லா இப்னு ரவாஹா. திருப்பி கேட்கப்படுது, உண்மையிலே மலையா? யாரும் மலை இல்லை, வணங்கிட்டா யாருமே மலை இல்லை. ஆனால் ஒரு மனிதர் இந்த சமுதாயத்தில் மலை அளவுக்கு சேவை செஞ்சிருக்கலாம், ஒரு சமுதாயத்தில் ஒரு இடத்தை அவர் அடைந்திருக்கலாம். அவருக்கு நம்ம என்ன நினைக்கணும்னா, இன்னும் இன்னும் அல்லாஹ் அவருக்கு என்ன செய்யணும், அந்த வாய்ப்பை கொடுக்கணும், அதை செய்வதற்கான அதாவது வழிகள் அல்லாஹ் திறந்து கொடுக்கணும். அதை செய்ய போய் அழிச்சுடுறது.
அதை செய்யாம போய் என்னது நீங்க செஞ்ச மாதிரி இந்த ஊர்ல எவன் செய்யறான்னு கேட்குற, அதோட அந்த ஆளோட நன்மையெல்லாம் முடிச்சு. ஏன் அவரோட உள்ளத்துல என்ன வந்துடும்? ஒரு பெரிய ஒரு ஏஜாப் வந்துடும். பாராட்டுறதுக்கு ஒத்தன் இருந்தா ஊரே பாராட்டுற மாதிரி நினைக்கும், விமர்சிக்கிறதுக்கு ஒத்தன் இருந்தா ஊரே விமர்சிக்கிற மாதிரி நினைக்கும். இதான் மனசு. அப்ப எனவே இந்த மாதிரி கேட்ட உடனே அவனுடைய உணர்வு என்ன செஞ்சிருது, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து. அப்ப வாஜபலான்னு ஒரு சகோதரி சத்தம் போட்டதுக்கு ஒரு மலக்கை நியமிச்சு அல்லாஹ் கேட்கிறான், என்னது ஹல் அன்த ஹாக்கதா, நீ அப்படித்தானா, நீ அந்த நிலைமையில உள்ளவதானா, உண்மையிலே நீ மலை தானா? ஆனா படைத்தளபதி மூத்தா யுத்தத்தில் கொல்லப்பட்டார் ஷஹீதாக. ஆனால் இந்த கேள்வி ஒரு நபித்தோழருக்கு கேட்கப்பட்டதுன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் ஒரு செய்தி ஒரு அப்துல்லா இப்னு ரவாஹா மூத்தா யுத்தத்தில் கொல்லப்படுவார். பிற்காலத்தில் மூத்தா யுத்தத்தில் கொல்லப்படுவார். அதாவது சகோதரி அம்ரு பின் ரவாஹா கண்ணீர் கூட சிந்தலை, அழக்கூட இல்லை. அவங்க கொல்லப்பட்ட பிறகும் அழக்கூட இல்லை. ஏன்? அதுல ஒரு பாசம் இருந்துச்சு, தன் சகோதரனுக்கு என்ன ஒரு நிம்மதியான பயணம் என்ன செய்யணும் வரணும், இந்த மாதிரி எதுவும் என்ன செய்யக்கூடாது, நான் செஞ்சிடக்கூடாது என்கின்ற உணர்வுல அவர்கள் அழக்கூட இல்லை அப்படின்ற செய்தியை நம்ம சஹீஹ் முஸ்லிம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இந்த அதாவது மௌத்தாகின பின்னால் கூட அழக்கூட இல்லாத அளவில் இருக்க வேண்டும். ஆனால் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், மனிதர்கள் வந்து மௌத்தாகின பிறகு முகஸ்துதியாக தான் இருக்கிறாங்க. மௌத்தாக முந்திதெல்லாம் முகஸ்துதியா, அந்த ஆள் மௌத்தாகின பிறகு என்னது முகஸ்துதியாக தான் இருக்கிறாங்க. அப்போ ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி எப்படியாப்பா மௌத்துக்கு முன்னால் என்ன முகஸ்துதி ஓகே, மௌத்துக்கு பிறகு நீங்கள் ஒவ்வொருவரும் என் மௌத்துக்கு இவ்வளோ க்ரௌடு வரும், இத்தனை பேர் என்னைய பார்க்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டார். ஆமாண்ணா, அதுதான் வாழ்கிற நேரத்திலே மௌத்துக்கு பிறகு உள்ள க்ரௌடு கற்பனை பண்ணுற அளவுக்கு மனுஷன் வந்து பலகீனமானவன். நான் மௌத்தாகினா எப்படி இருக்கும் க்ரௌடு, நான் மௌத்தாகினா எப்படி இருக்கும் க்ரௌடு. இந்த சிந்தனையும் அஜாப், இந்த சிந்தனையும் என்ன அஜாப், அதாவது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சுய திருப்தியுடைய விளைவு. அது மனிதனுக்கு என்ன செய்வதில்லை, அது விளங்குவது கிடையாது. இந்த மாதிரியான சிந்தனை விளங்குவது கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, இது நல்ல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், நல்ல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விதமான உணர்வு. இது நமக்கே தெரியாது. இது கடைசியில் எங்க போய் நிற்குமெண்டா, எனது குறை எனக்கு விளங்காது, எனது பாவங்கள் எனக்கு விளங்காது, நான் அடித்த பெருமைகள் விளங்காது, நான் பேசிய கெட்ட வார்த்தைகள் விளங்காது, நான் சொன்ன எதுவுமே விளங்காது. ஆனால் எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணிப்பாங்க, விளங்காது. நான் எல்லாரையும் குறையாகவே பார்க்கக்கூடிய ஒரு மனோநிலை நமக்கு என்ன செய்யும், ஏற்படும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உணர்வு ஒழு, நான் மற்றவர்களை விட கொஞ்சம் உயர்த்தியானவன் என்கின்ற ஒரு உணர்வு தான் இந்த இது ஒழு. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வத்தில்க தாருல் ஆஹிரா நஜ்அலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்லி வலா ஃபசாதா. இந்த உலகத்தில் எந்த ஃபசாதையும் எந்த உழு உயர்வையும் விரும்பாதவர்களுக்காக நாம் அந்த மறுமையை ஆக்கியிருக்கிறோம். இந்த உலகத்தில் எந்த ஒரு உயர்வையும் விரும்பாதவர்களுக்காக நாம் மறுமையை ஆக்கியிருக்கிறோம்.